It's about சினிமாவில் இன்னும் இப்படி எல்லாம் மனுஷன் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, குக் வித் கோமாளி சீசன் ஃபைவோட இன்னைக்கு எபிசோடோட ஃபுல் ரிவ்யூ வந்து பார்த்துருவோம். இன்றைக்கி எபிசோட் சண்டே எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா வந்து யூஸ்வலாக ரெண்டு டாஸ்க் வந்து நடக்கும்ல, அதே மாதிரி தான் இன்றைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து அட்வான்டேஜ் டாஸ்க் வந்து நடந்தது. அதுக்கப்புறமா வந்து மெயின் குக் வந்து நடந்தது. செஃப் ஆஃப் the week யார் அண்ட் டான்ஸ் ஜோனுக்கு யார் போயிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். ஸோ ஃபர்ஸ்ட் இன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்த உடனே நம்ம சீஃப் கெஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மதுரை முத்துவை வந்து சும்மா கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அவர் வந்து அவரோட சிக்னேச்சர் காமெடிஸ் எல்லாமே வந்து போட்டு எல்லாம் செம்ம ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட்டு அட்வான்டேஜ் டாஸ்க் வந்து ஸ்டார்ட் ஆகுது. என்ன டாஸ்க் அப்படின்னா வந்து குக்குகள் வந்து கோமாளிகளுக்கு வந்து பானிபூரி வந்து கொடுத்துருவாங்க. ஸோ அந்த பானிபூரியை கோமாளிகளுக்கு வந்து ஊட்டணும். அந்த மாதிரி கோமாளிகள் வந்து யார் அதிகமான பானிபூரி சாப்பிட்றாங்களோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா வின்னர் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இந்த டாஸ்க், அட்வான்டேஜ் டாஸ்க்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா கெமி வந்து ஒரு சாதனை படைச்சிருக்காங்க. ஸோ பெண்களில் இது வரைக்கும் வந்து இந்த குக் வித் கோமாளியில் வந்து யாருமே இவ்வளோ பானிபூரி சாப்பிட்டதே கிடையாது. நூற்றி ஒரு பானிபூரி வந்து சாப்பிட்ருக்காங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ் டைமு நூற்றி ஒரு பானிபூரி சாப்பிட்டு வந்து பார்த்திங்கன்னா விடிவி கணேஷ் ஊட்ட கெமி வந்து சாப்பிட்ருக்காங்க. ஸோ ஃபைனலாக அவங்க ரெண்டு பேர் தான் இந்த டாஸ்கில் வந்து வின் பண்ணாங்க. ஸோ அவங்க வந்து வின் பண்ணதுக்கு ஹிண்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்கெல்லாம் முப்பது நிமிஷம் யூஸ் பண்ணணும் ஹிண்ட்ரன்ஸு, பட் இவங்க டென் மினிட்ஸ் யூஸ் பண்ணால் போதும் ஒன் ஹவரில். ஸோ இதுதான் வந்து அவங்களுக்கு வந்து கிடைச்ச advantage. So next main task வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ மெயின் டாஸ்க் வந்து ஹிண்ட்ரன்ஸ் வந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறதா அந்த ஹிண்ட்ரன்ஸ் பார்க்குறதுக்கே வந்து நல்லா இருந்தது. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் வந்து கேக் மாதிரி, அதுக்கப்புறமா வந்து கேக்லேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இன்ட்ரன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ டோட்டலாக வந்து இவங்களுக்கு டைம் வந்து ஒன் ஹவர் அந்த மெயின் டிஷ் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த ஒன் ஹவரில் இப்போது இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட் ஃபுட் சேலஞ்சு, அதனால் இவங்களுக்கு ஒன் ஹவர். அதே மாதிரி முப்பது நிமிஷம் வந்து இவங்க இன்ட்ரன்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட்டு பத்து நிமிஷம் யூஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் ஃப்ரீ, அதுக்கப்புறம் பத்து நிமிஷம், அதுக்கப்புறம் ஃப்ரீ, அதுக்கப்புறம் பத்து நிமிஷம் யூஸ் பண்ணணும். ஸோ விடிவி கணேஷ் அண்ட் கெமிக் மட்டும் ஜஸ்ட் பத்து நிமிஷம் யூஸ் பண்ணால் வந்து போதும். ஸோ இதுதான் வந்து டாஸ்க்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எல்லா டாஸ்க்கெல்லாம் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ டேஞ்சர் ஜோனுக்கு இன்றைக்கி யூஸ்வலாக ஒருத்தர் தான் அனுப்புவாங்க, பட் இன்றைக்கி ரெண்டு பேரை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. அக்ஷய் கமல், அதுக்கப்புறம் பூஜா, இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வந்து இம்ப்ரோவைசேஷன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட்ஸ் கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் டான்சர் ஜோனுக்கு வந்து இப்போ அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரத்தோட வின்னர் யார், செஃப் ஆஃப் the week யார் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வீக் வந்து Sujitha வந்து வின் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா இப்போ வந்து பார்த்திங்கன்னா Sujitha ஒன்ஸ் அகேன் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க பண்ண ஒரு ஆப்பம் மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அது வந்து எக்ஸ்ட்ராடினரியான ஒரு கமெண்ட் வந்து கிடைச்சது ரெண்டு செஃப் கிட்ட இருந்துமே. ஸோ ஃபைனலாக Sujitha தான் வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணாங்க. ஸோ இவங்க தான் வந்து செஃப் ஆஃப் the week. இன்றைக்கி வந்து இப்படி தான் வந்து முடிந்து முடிஞ்சது. ஸோ ஃபன் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா புகழ் வந்து நல்லா ஃபன் பண்ணிட்டு இருந்தது வந்து பார்க்க முடிஞ்சது. மதுரை முத்து அவர்கள் வந்ததும் வந்து கொஞ்சம் ஃபன்னாக இருந்தது அப்படின்னு தான் சொன்னோம். ஸோ இப்போதைக்கு டான்சர் ஜோனில் வந்து மூணு பேர் வந்து இருக்காங்க. வசந்த் வஷி ஆல்ரெடி டான்சர் ஜோனில் இருக்கார். ஸோ இப்போது அக்ஷய் கமல், அதுக்கப்புறமா இப்போ பூஜாவும் உள்ளே வந்திருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக் வந்து யார் எலிமினேஷன் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லா குக் வித் கோமாளி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் is by.